எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என் தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்திருக்குது. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு வந்து சிக்கன் எடுத்துருக்கிறேன். சிக்கன்
நாங்கள் ஏதாவது வீடியோ எடுக்கிறோக்கா வர்றேன்னு சொல்லியிருந்தோம். இங்கே மொட்டை மாடியில் வச்சு வீடியோ எடுக்கலான்ட்டு. அக்கா வந்துட்டு சரி அதுவும் நீயும் ரெண்டு வீடியோ ஏதாவது எடுத்துக்கலாம், நானும் ரெண்டு மூணு வீடியோ எடுத்துக்குவோம், ரெடி பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்கா சிக்கன் வாங்கி வச்சிருந்தது. அதான் இன்னைக்கு வந்துட்டு சூப்பர் மதிய சமையல் வீடியோ எடுக்கிறதுனால ஏதோ டக்கு டக்குன்னு ரொம்பலாம் இழுத்துட்டு இருக்க வேணாம் அப்படின்ட்டு சாப்பாடு வச்சு சிம்பிளாக தக்காளி ரசம் வச்சிருவோன்னு நான் உடனே அக்கா அப்போனா நீ ஓ ஸ்டைலில் வைக்கிறத நான் எங்கள் சேனலில் நம்ம வீடியோ எடுத்து போடுவோன்ட்டு அக்கா வந்துட்டு வீடியோ எடுக்குது. அந்த நான் நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் இன்னைக்கு தக்காளி ரசம் செஞ்சு காமிக்க போகிறேன்.
ஆமாம்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோதான்.
இந்த இது அப்படியே போ, பின்னாடி போ, பின்னாடி போ. இந்த டே இந்த டயலாக் பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆனுச்சு இப்போ?
இந்த புள்ள தான்.
ம்.
சரி, அன்னைக்கு வீடியோ எடுக்கிறப்ப அண்ணனை பேசணுமா எங்காச்சும் பேசினா எப்படி வைக்கப்பட்டாங்க.
ம் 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 இது அண்ணன் வந்து வீடியோவுக்கு வர மாட்டாங்கடே, நல்லா வெக்கப்படுவாங்க.
இப்போ நீ பேசி பேசுனா இப்போ நீ அண்ணன் வீடியோ எடுக்கிறப்ப பேசலாம்.
நீ டெய்லி வீடியோவுக்கு வர்ற, நீ ஏன் வெக்கப்படுற?
அது சகாசப்படுத்த ஒன்றும் தெரியாது.
ரசத்துக்கு வந்துட்டு ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாம் தட்டிக்கலாம். இப்போதான் வந்துட்டு அக்கா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அம்மியில் அரைச்சது, அதுலேயே அப்படியே நான் அரைக்கிறேன். அவ்வளோ அம்மாட்ட கருவேப்பிலை வாங்கிட்டு வாடி. ஃபஸ்ட்டு மிளகு பூண்டு ரெண்டையும் வந்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஜீரகம் மிளகு ரெண்டையும் தட்டிக்கிட்டேன். இப்போ பூண்டை வந்து தட்டிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் வந்து தட்டிக்கலாம் அப்படியே. இது கூடயே ரெண்டு தக்காளியையும் வந்து நம்ம இதுலேயே வந்து நசுக்கிக்கலாம். இது மாதிரி தக்காளி, நம்ம மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் இது மாதிரி இடித்து செய்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை எல்லாம் போட்டோம்னா பிள்ளைங்க வந்து எடுத்து போட்டுருவாங்க. இது மாதிரி நம்ம கரைசிட்டோம்னா அதோடய அப்படியே சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் அப்படியே புளி தண்ணியில் சேர்த்து கரைசி நம்ம தாளிச்சு விட வேண்டியதுதான். ரசத்துக்கு வந்துட்டு புளி நல்லா கரைசி வடிகட்டி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசி வடிகட்டின தண்ணியில் வந்து நம்ம அம்மியில் அரைச்ச எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம்.
நான் வந்துட்டு எப்பவுமே இது மாதிரி தான் ரசம் வைப்பேன். நான் ஏன்னா நாங்கள் அம்மி இருக்காதனால மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்குவேன். இங்கே அம்மி இருக்கிறதுனால நாங்கள் அம்மியில் வந்து கரைசிக்கிட்டோம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து இது மாதிரி நம்ம கரைசிக்குவோம். நல்லா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா வந்து கரைசி விட்டுக்கலாம். இதுலேயே ஒரு மூணு பச்சை மிளகாயும் வந்துட்டு கரைசி விட்டுக்கலாம். நம்ம பிள்ளைக சின்ன பிள்ளைங்க இல்லாமல் காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம அம்மிலே தட்டி போட்டுக்கலாம். இங்கே வந்து அப்புவெல்லாம் சாப்பிட்றதுனால நான் வந்து அம்மியில தட்டாமல் சும்மா அப்படி உடச்சி போட்டுக்கிறேன். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இது பண்ணுறப்பையும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கிறப்ப பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் இது மாதிரி உடச்சி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றினா ரசம் ரெடி. ரசம் வந்து இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நாங்கள் எப்போவுமே எண்ணெய் அதிகமாக சேர்க்க மாட்டோம், அதனால கம்மியாக சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தாளிக்க கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம வந்து புளி தண்ணியில் வந்து ரசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். லேசாக நுரக்கட்டி வந்துச்சுன்னா நம்மளோட சூப்பரான தக்காளி ரசம் ரெடி. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்குவோம். பாருங்க, அவ்வளோதான். ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரசத்தை இறக்கிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மண் சட்டியில வந்துட்டு நம்ம இறக்கி வச்சாலுமே அந்த மண் சூட்டுல வந்து லேசாக கொதிக்க வந்துருச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடியே இறக்கிருக்கணும். அனல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் டக்குன்னு இறக்க முடியல. இன்னைக்கு நான் வச்ச மாதிரியே ரசம் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல முடியும்.
நீ உங்களை இல்லை, அவங்கள பார்க்குறவங்கள வந்துட்டு இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம்.
இது எப்பவும் நல்லா தான் இருக்கும் நான் வைக்கிற ரசம்.
பார்ப்போம் இன்னைக்கு.